ரஷ்யாவில் வச்சு ரஷ்யாவோட நியூக்ளியர் அண்ட் கெமிக்கல் வெப்பன்ஸோட அந்த சீஃப் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா ரஷ்யா ஏதோ ஒரு பெரிய விஷயம் கண்டிப்பாக பண்ண போகிறாங்க. இவங்க உக்ரைனுக்குள்ள இது வரைக்கும் எடுத்திருக்க ரிவெஞ்ச் எல்லாமே பொதுவாக மிசைல்ஸையும் ட்ரோன்ஸையும் பயன்படுத்தி தான் இது வரைக்கும் ரிவெஞ்சாக எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹையர் அஃபிஷியல், ஒரு ஹை ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ராணுவ அதிகாரி கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா இந்த முறை ரஷ்யா கண்டிப்பாக இந்த மிசைல்ஸை வச்சும் ட்ரோன்ஸை வச்சும் அவங்களோட அந்த ஒரு ரிவெஞ்ச் எடுக்க போகிறதில்ல. பதிலுக்கு பதிலாக இதே மாதிரி ஒரு டார்கெட் அசாசினேஷன்ன்றது உக்ரைனுக்குள்ள நடத்தப்படலான்னு இன்னைக்கு ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. அதே நேரத்தில் எப்பவுமே இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைனா நம்மளால போலாந்தை வந்து அந்த இடத்த விட்டு தள்ளி வைக்க முடியாது. அப்படி சொல்லக்கூடிய போலாந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னால் உக்ரைனை நேட்டோக்குள்ள சேர்க்க முடியும். ஸோ உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டியா இதுதான் ஒரு நல்ல விஷயமா அமையும். என்ன மாதிரியே மற்ற நாடுகளும், நேட்டோவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளும் சரி, இல்லை வேற ஏதாச்சும் நாடுகளும் சரி, இதே மாதிரி உக்ரைனுக்கான அவங்களோட உதவிகளை அதிகப்படுத்தணும், இது மட்டும்தான் உக்ரைனை காப்பாற்றணும். இப்போ புதுசாக ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த பதிவோட நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் Tamil Pokkisham T P Trendings. Poland versus Russia. Soviet Union உடஞ்சதுல இருந்து இந்த போலாந்துக்கும் ரஷ்யாவுக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. அவங்க என்னைக்கு நேட்டோவில் ஒரு மெம்பராக சேர்ந்தாங்களோ, இல்லை ஐரோப்பிய யூனியன்ல என்னைக்கு ஒரு முக்கியமான நாடானாங்களோ, அப்போல்லாம் ஏற்படாத அந்த மோதலானது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து போலாந்துக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் டைரக்டாகவே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். எப்போல்லாம் வந்து உக்ரைனுக்கு ஒரு முக்கியமான உதவி தேவைப்படுதோ, இல்லை எப்போல்லாம் வந்து இந்த உக்ரைன் போரில் உக்ரைன் கொஞ்சம் லேக் ஆகி நிற்கிறாங்களோ, அப்போல்லாம் அவங்கள பூஸ்ட் பண்ணுறதும் இல்லை உன்னால் ரஷ்ய போரில் ஜெயிக்க முடியும்னு யூரோப்பியன் யூனியன்ல இருந்து ஆயுதங்களை வாங்கி அதை உக்ரைனுக்குள்ள பம்ப் பண்ணுற வேலையும் இந்த போலாந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா உக்ரைன் போரில் இன்னைய வரைக்கும் உக்ரைன் நிறைய விதத்தில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆயுதங்கள் வரக்கூடிய ரூட்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய நாடுகள் கிட்ட பேசி ஆயுதங்களை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இந்த போலாந்து இல்லைனா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் என்னைக்கும் நின்று இருக்கும். அந்த அளவுக்கு மாரல் வைஸும் சரி, இல்லை பிசிக்கலாகவும் சரி, பல உதவிகளை இப்போ வரைக்கும் உக்ரைனுக்கு கொடுத்துக்கிட்டும் இருக்காங்க, மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்கி புஷ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ போலாந்து இல்லைன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்காது. உக்ரைனால இவ்வளவு நாள் ரஷ்யாவை டிஃபெண்ட் பண்ணியிருக்கவும் முடியாது. ஆனால் இதே சமயத்தில் போலாந்து செய்யக்கூடிய உதவிகளை விட அதிகமாக நடத்தக்கூடிய அந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்து மற்ற நாடுகளை மிரட்டி, அதாவது உக்ரைன் போரில் நீங்கள் உதவி பண்ணனா உக்ரைன் தோத்துரும், உக்ரைன் தோத்துட்டா அடுத்த நாடு நான் தான், அடுத்தது பால்டிக் நாடுகள் தான், அடுத்தது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு நாடுகள் தானே. இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் மாதிரி நிறைய உதவிகளை உக்ரைனுக்கு வாங்கியும் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க பண்ணதில் மேஜரான ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தோன்னா, Patriot surface to air missile சிஸ்டமை ஜெர்மனி, போலாந்து இந்த ரெண்டு நாடுகள் வந்து முக்கியமாக உக்ரைன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு கட்டத்தில் வந்து ஜெர்மனி இல்லை என்னால் இதெல்லாம் கொடுக்க முடியாது, பேட்ரியாட்ன்றது யூரோப்பியன் யூனியனில் ஜெர்மனி கிட்ட தான் அதிகமாக இருக்குது. இப்போ நான் என்னோட யூனிட்ஸ்லேருந்து ஒன்று இல்லை ரெண்டு கொடுத்துட்டேன்னா எனக்கு ஷார்ட்டேஜ் வந்துடும். அதை நான் ரீப்ளேஸ் பண்ணணும்னா திரும்ப என்னோட ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்தணும். ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஜெர்மனியில் ப்ரொடக்ஷன்ன்றது பெருசாக இல்லை. ஆல்மோஸ்ட் பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கூட கம்பேர் பண்ணுற வரைக்கும் அவங்களோட ப்ரொடக்ஷன் பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் காரணம் காமிச்சு நான் வந்து நிறைய அடிஷனல் பேட்ரியாட் பேட்டரிஸை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ போலாந்து நேரடியாக என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, பேட்ரியாட்டை நீங்கள் கொடுக்கலனா என்னோட டிஃபென்ஸ்லேருந்து என்னோட டிஃபென்ஸ் நெட்ஒர்க்ஸ்லேருந்து என்னால் பிரித்து கொடுக்க முடியும். நான் இதை செய்யறதுக்கும் தயங்க மாட்டேன். ஆனால் நேட்டோவில் நான் ஒரு மெம்பர், என்னோட டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் இல்லை என்னோட டிஃபென்ஸ் டைஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஸோ நான் என்கிட்ட இருக்க பேட்ரியாட் பேட்டரிஸை உக்ரைனுக்கு மூவ் பண்ணுறேன். அதுக்கு பதிலாக உங்களோட செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டில் செக்யூரிட்டி பேக்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் எனக்கு பேட்ரியாட்டை கொடுங்கன்னு உள்ள ரெண்டு யூனிட்ஸை புஷ் பண்ணிட்டு இதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக நேட்டோ கிட்ட இருந்து அடிஷ்னல் பேட்டரிஸை வாங்கினாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேம்ஸும் இதுக்குள்ளே நடக்கும். உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணுற மாதிரி அவங்களோட டிஃபென்ஸ் டைஸ் அதிகமாக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இந்த போலாந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணதெல்லாம் உக்ரைனுக்கு ஃபேவராக தான் முடிஞ்சிருக்கு. இப்போ இவங்க கிட்ட இருந்து என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குன்னா, நேட்டோ வந்து ஏன் உக்ரைன் கிட்ட நீங்கள் போக விட மாட்டீங்க, உக்ரைனை வந்து ஏன் நேட்டோவில் நீங்கள் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க? நேட்டோ மெம்பர்ஷிப்பை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். முதல்ல வந்து எல்லா மெம்பர்ஸும் ஒன்றா உட்காந்து பேசி ஒரு நாட்டை வந்து உக்ரைன் மாதிரியான ஒரு நாட்டை நேட்டோக்குள்ளே சேர்க்கணும்னா அதுக்கான பாசிபிள் சினாரியோஸ் என்னென்ன இருக்குது, இதை உண்மையிலேயே உங்களால் பண்ண முடியுமா, எல்லா மெம்பர்ஸும் ஒன்றா சேர்ந்து இதை நாங்கள் சேர்க்கறதுக்கு நாங்கள் தயார்னு அந்த க்ரீன் சிக்னல் கொடுத்ததுக்கப்புறமா தான் இது அப்ரூவலுக்கு அனுப்பப்படும். அதுக்கப்புறமா நேட்டோ நாடுகள் திரும்பவும் ஒரு கூட்டமைப்பு கலந்தாய்வு மாதிரி நடத்தி இவங்களை சேர்க்கறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், இல்லை இதுக்கான டிமாண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கா இன் நேட்டோ கண்ட்ரிஸ்குள்ளேயே. இப்போ ஸ்வீடன் ஃபின்லாந்து சேர்றப்போ துருக்கி ஒரு பிரச்சனை பண்ணாங்கல்ல, இல்லை இவங்க நீங்கள் உள்ளே கொண்டு வரலன்னா எங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும்னு, அந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கான்னு மூணு லெவல் ஆஃப் மீட்டிங்ன்றது நடக்கும். அப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த நாட்டை உள்ளே கொண்டு வரது கன்ஃபார்மாக அஃபிஷியலாக முடியும். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மூணு செட் ஆஃப் ப்ராக்ரஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணுற மாதிரி எங்களால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நேட்டோவில் சேர்றதுக்கான அந்த செக்யூரிட்டியை உக்ரைனுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது ப்ராக்டிக்கலாக ஒரு பாசிபிளான விஷயமானு கேட்டால் அந்த செக்யூரிட்டியை நேட்டோவில் இருக்க எந்த நாடு வேணால் கொடுக்கலாம். இப்போ முப்பத்தி ரெண்டு நாடுகளில் யார் வேணால் அந்த உத்தரவாதத்தை நான் கண்டிப்பாக ஒன்று நேட்டோவில் சேர்க்குறன்றதை கொடுக்கலாம். ஆனால் அஃபிஷியலாக மெம்பராக மாற்றக்கூடிய அந்த உரிமைன்றது இந்த முப்பத்தி ரெண்டு நாடுகளும் தன்னிச்சையை எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வச்சு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் அது. இன்கேஸ் இதில் ஏதாச்சும் ஒரு நாடு பேக் அடிச்சிட்டாங்க, இல்லை அந்த ரெசல்யூஷனை யாராச்சும் ஒருத்தவங்க பிளாக் பண்ணிட்டா கூட உக்ரைனோட அந்த நேட்டோ ட்ரீம்ன்றது அந்த இடத்துல ஷட்டர் ஆகிடும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிக்கலாக அவங்களோட வார்ஃபேரை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஜெர்மனி சொல்லியிருந்தாங்கல்ல, நான் வந்து என்னோட லாங் ரேஞ்ச் டாரஸ் மிசைல்ஸை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், இதை கொடுத்தா ஏன் மாஸ்கோ மேலேயே உக்ரைன் அட்டாக் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த போர் என்னால் முடிக்க முடியும்னு. அதே மாதிரி ஒரு ஸ்டண்ட் இல்லை அதே மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ரீசனுக்காக ஆடக்கூடிய கேமாக தான் இது மாறிக்கிட்டு இருக்கு. இதே நேரத்தில் ரஷ்யாவிலேருந்து இப்போ ஒரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் மேஜராக டார்கெட்டட் கில்லிங்கிறது உக்ரைனோட மண்ணுக்குள்ளே நடந்தது கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக ஆல்மோஸ்ட் ஒரு பத்து சம்பவங்கள் ரஷ்யாக்குள்ளே நடந்துருச்சு. இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் இருக்காங்க இல்லை யார் இது பண்ணுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உக்ரைன் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயங்கள்லையும் உக்ரைனோட செக்யூரிட்டி ஏஜென்சி தான் இதுக்கு பின்னாடி இருக்கும் இந்த டார்கெட்டட் அசாசினேஷன்லாம். ஆனால் ரஷ்யாவோட உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கிறதுல டாப் ஃபைவ் இல்லை டாப் த்ரீ அந்த உளவுத்துறைன்னு எடுத்தனா இன்னைய வரைக்கும் ரஷ்யாவோட உளவுத்துறைக்கு ஒரு நல்ல பேரானது இருக்குது. ஆனால் ஏன் இவங்க இன்னும் அதை பண்ணலை? உக்ரைனுக்குள்ளே இன்னும் பெரிய எந்த ஒரு உளவாளிகளால் ஏர்கிராஃப்ட்ஸை அடிக்கிறது இல்லை ஏர்பேசஸை டார்கெட் பண்ணுறதுன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்தாலும் உக்ரைனோட அதிகாரிகளை ஏன் இப்போ வரைக்கும் ரஷ்யா நியூட்ரலைஸ் பண்ணலன்னு ஒரு பெரிய கேள்வியானது இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இது ஒரு கேள்வின்றதையும் தாண்டி ரஷ்யா மேலே ஒரு கிரிட்டிசிசமாகவே வைக்கப்படுது. உங்களோட ஒரு நாட்டுக்குள்ள, அதுவும் மாஸ்கோ ரீஜியனில் இவ்வளோ செக்யூரிட்டிஸையும் தாண்டி உங்களோட ஒரு சீஃபே நியூக்ளியர் அண்ட் பயாலஜிக்கல் கெமிக்கல் ஃபோர்ஸஸோட அந்த சீஃபே நியூட்ரலைஸ் பண்ணுற அளவுக்கு உங்களோட செக்யூரிட்டியில் பிரச்சனை இருக்கா? அப்போ உங்களால் உக்ரைனுக்குள்ளே பண்ண முடியாதா? உக்ரைன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களான்னு அந்த கிரிட்டிசிசம் மேலே கிரிட்டிசிசம் இப்போ ரஷ்யா மேலே வைக்கப்பட்டிருக்கு. இது கிரிட்டிசிசம்ன்றதை தாண்டி இது நியாயமான கேள்விகள் தான். ஏன்னா இந்த அளவுக்கு இந்த யுத்தமானது நடந்துருக்கப்போ இப்போ இஸ்ரேல் காசா பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் ஹெஸ்புல்லா பிரச்சனையாக இருக்கட்டும், சொன்ன மாதிரி ஹெஸ்புல்லாவோட அத்தனை தலைவர்களையும் நேரடியாகவும் அசாசினேஷன் அட்டம்ஸ்லையும் இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ ஏன் இந்த இடத்துல ரஷ்யா இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற அந்த கேள்வி அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கு இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் மேபி இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா ரஷ்யாவோட cyber warfare and sabotage operations உக்ரைனுக்குள்ள maybe அதிகமாகலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சில அஃபிஷியல்ஸ் இதை ஒரு விஷயமா இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மேபி இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் ஒரு பெரிய விஷயமா மாறலாம். அதுக்குள்ள உக்ரைன் எப்படி அவங்களோட செக்யூரிட்டியை டைட் பண்றாங்க, இல்ல ரஷ்யா இந்த மாதிரி பண்ணாம இருக்கிறதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ரீசன் இருக்கா, உக்ரைனுக்குள்ள உண்மையிலேயே அவங்களோட மிஷன் என்னன்றது வரப்போற செட் ஆஃப் ஈவெண்ட்ஸ்ல கண்டிப்பா நமக்கு தெரிய வந்துடும். ஸோ சம்திங் ஏதோ ஒன்று பெருசா நடக்க போகுது, அது மட்டும் இந்த இடத்துல உறுதியாகுதுன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் இஸ்ரேல் சிரியா யாருமே எதிர்பார்க்காத வகையில் எஸ்கலேஷன்ஸ்ன்றது இப்போ ரொம்பவே சைலண்டாக எக்ஸ்பெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஹெர்மன் மவுண்டன் பிடிச்சதுக்கப்புறம் இஸ்ரேல் இதுக்கப்புறம் எக்ஸ்பெண்ட் ஆக மாட்டான்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த பகுதியிலிருந்து ஆல்மோஸ்ட் ஏழுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ சிரியாவுக்குள்ள இஸ்ரேலோட ஃபோர்ஸஸ் ஊடுருவி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டேங்க்ஸ் முக்கியமான பல தெருக்களில் இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்தே சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக தான் வந்துட்டு இருக்கு. அதுலேயும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ன்றது ஒரு மேஜரான சர்ப்ரைஸாக first medium range ballistic missile launch நம்ம பார்த்துட்டோம். சிரியாவில் இந்த அளவுக்கு இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சு போவாங்களா, கோலன் ஹைட்ஸை ஒட்டு மொத்தமாக அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வருவாங்களான்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. அதையும் நம்ம இப்போ கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காத ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நியூக்ளியர் வெப்பன் வெடிக்கிறது. அதை பார்க்காத வரைக்கும் சந்தோஷம். இன்கேஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியத்துக்குள்ள மேபி அதுக்கும் பாசிபிள் சினாரியோஸ்ன்றது ஆல்மோஸ்ட் இருக்கு. ரஷ்யாவுக்குள்ள உக்ரைன் ஒரு மிஷனை பண்ணுறாங்க, உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஒரு மிஷனை பண்ணுறாங்க, இது போலாந்து அந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளையும் தாண்டி போச்சுன்னா இது எல்லாத்துக்குமே இந்த இடத்துல சான்சஸ் நடந்திருக்கு. ஸோ ஹோப் ஃபார் the பெஸ்ட்னு சொல்கிற மாதிரி இந்த எஸ்கலேஷன்ஸ் எல்லாம் இதோட முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. சிரியாவுக்குள்ள இஸ்ரேல் இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் ஆகி போயிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் துருக்கிக்கு ஒரு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. நம்மளோட அடுத்த வீடியோவை அதை பற்றி தான், ஒட்டோமன் எம்பையரை பற்றி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். திரும்பவும் அதே மாதிரி நியோ ஒட்டோமன் எம்பையரை கொண்டு வரதுக்காக துருக்கி இந்த இடத்துல நிறைய முடிவுகளை எடுத்துட்டு இருக்காங்க. அது இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் என்ன விதத்தில் பிரச்சனை ஏற்படுத்த போகுது, நேரடியாக அமெரிக்கன் பேக்டு ஃபோர்ஸஸ் மேலே ஒரு மாஸ் அட்டாக்கை பண்ணுறதுக்கு இப்போ துருக்கி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோக்கு ரெடியாக இருங்க. நியோ ஒட்டோமன் எம்பையர் துருக்கியோட கேம் இந்த சிரியாக்குள்ள எப்படி இருக்குன்றதை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.